ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல நேற்று இருந்த சோசியல் மீடியாவோட ஒரு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா வைரல் ஆகிட்டு வருது. எந்த ஒரு காரணத்தினால அப்படின்னா, சூர்யா சாரோட அப்பாவான சிவகுமார் இவங்க வந்து பாத்தீங்கன்னா விஜய் சாரை பற்றி, அதாவது விஜய் சாரோட அரசியல் வருகையை பற்றி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. இதற்கு சூர்யா சாரோட அப்பாவான சிவகுமார் இவங்க அளித்த பதில் தான் தற்பொழுது சோசியல் மீடியாவிலையும் அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சி தலைவர்களையும் தூங்க விடாம ஆகியிருக்குது. ஸோ அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆதரவு யாருக்கு, டிவிகே கட்சிக்கு உங்களுடைய ஆதரவு இருக்கா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு என்ன வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஓகே அன்பா, இதற்கு முன்னாடி திமுகவை தவிர்த்து மற்ற கட்சிகளை பற்றி யாரும் பேச மாட்டாங்க அப்படின்றக்கான ஒரு குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. அதே குற்றச்சாட்டு சூர்யா சார் மீதும் வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில நேற்று சூர்யா சாரோட அப்பாவான சிவகுமார் இவங்க கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதாவது விஜய் சாரோட அரசியல் வருகை குறித்து உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கேட்டிருப்பாங்க. அதற்கு சிவகுமார் சார் சற்றும் யோசிக்காமல் விஜய் அவர்கள் முதல்வராக வர வேண்டும் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டா கண்டிப்பாக வந்துருவாங்க அப்படின்னு யாரும் எதிர்பாராத ஒரு பதில சொல்ல மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை தூங்க விடாம ஆகியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலம் சிவகுமார் இவங்க வந்து பாத்தீங்கன்னா விஜய் சாருக்கு ஆதரவு தெரிவிப்பது போலதான் வந்து இருக்குது. ஸோ இதற்கு முன்னாடி வரையும் இந்த மாதிரி அரசியல் கொஸ்டின் கேட்டா பதிலளிக்காம இருப்பாங்க. ஸோ ஆனா தற்பொழுது கேட்ட உடனே டைரக்டாக பதில் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.